அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இன்னொரு சிகிச்சை குறிப்பு Club foot. அதாவது இப்படி வளைந்த படத்தில் குறிப்பிட்டுள்ளது போல வளைந்த கால் நிலையை குறிக்கின்ற ஒரு அமைப்பு. இது வந்து பிறவியிலேயே இது நடைபெறுகிறது. இதற்கு ட்ரீட்மெண்ட்டு இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால், இதை ஆங்கில மருத்துவ முறையில் எலும்பு டாக்டர்கிட்ட நம்ம சென்றால் அவர்களுக்கு இந்த கால் பகுதியை சில அறுவை சிகிச்சைகள் செய்து அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு கேலிபர்லாம் வைத்து அதை ஒரு நிலைமைக்கு கொஞ்ச நாள் ஒரு ஹை லெவல் ட்ரீட்மெண்ட்டு போகும். இவர்களுக்கு இது மாற்றங்கள் தெரியும். ஆனால் இதில் இன்னொரு சம்பவம், இது வந்து இப்படி கால் வளைந்து இருக்கிறது என்று பிறந்த பிறகுதான் தெரியுமா என்றால் இது பிறவி குறைபாடு. ஆனால் இது வந்து ஆரம்பத்தில் கருவுற்ற நாட்களிலிருந்து ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் கழித்து தொடுத்து அவங்க ஸ்கேன் எடுக்கும்போது இந்த ஸ்கேனில் வந்து அவர்களுக்கு இப்படி தெரிகிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கால் வளைந்து இருக்கிற இருப்பதாக மருத்துவர்கள் சொல்வார்கள். எனவே சிலர் இதை என்ன செய்வார்கள், அபார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாரும் இல்லை, சிலர் வந்து அபார்ட் பண்ணிடுவாங்க. சிலவங்க வந்து பல சிரமங்கள் மத்தியிலே எங்களுக்கு பேபி இல்லை, இப்போ தான் கிடைக்கிது, நாங்கள் எப்படி இதை அபார்ட் பண்ணோமோ அபார்ட் பண்ணதுக்கு சிலர் அப்படி நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அது தெரிந்திருந்தால் நாம் அவர்கள் இன்ட்ராயூட்ரின் லைஃப்லேயே நாம் சில சிகிச்சைகள் நாம் கொடுப்போம். கொடுக்கும்போது அவர்களுக்கு அந்த காலிலே இப்படிப்பட்ட குறைபாடுகள் இருந்தால் அது மாற்றங்கள் தெரிவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது பிறந்த பிறகு என்றால் ஒரு பல நாட்கள் கழித்து அல்லது ஐந்து வருடங்கள் ஏதாவது கழித்து தான் அது ஆஸ்பத்திரி நிலைமையை பொறுத்து அவர்கள் அந்த ஆப்ரேஷன் செய்வார்கள். ஒருவேளை அது இன்ட்ராயூட்ரின் லைஃபுக்குள்ளே, அதாவது வயிற்றில் இருக்கும்போதே அந்த குழந்தையை வளைந்திரு கால் வளைந்திருக்கிறது என்று தெரிந்தால் நாம் அதற்கு ஆரம்பத்திலேயே இதற்கான சைடு ட்ரீட்மெண்ட் கொடுத்தால் அது நிரம்பி சரியாக வருவதற்கான அதிகமான வழிகள் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதில் நம்பர் நம்பர் கொடுத்துருக்கேன், எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று. இதில் எந்த விதமான பின் விளைவுகள், சைடு எஃபெக்ட், ரியாக்ஷன் எதுவும் கிடையாது. உங்களுக்கு நார்மலாகவும் பிறக்கும். ஒருவேளை நம்ம கொடுக்குற சிகிச்சையில் அவர்களுக்கு எது மாற்றங்கள் தெரிந்தாலும் தெரியும். அதன் பிறகு ஒருவேளை பிறந்து விட்டது, குழந்தை இப்படி தான் இருக்கிறது, இப்போதைக்கு இந்த கால் வளைந்து பிறந்திருக்கிறது, இதற்கு மருந்துகள் கொடுக்க முடியுமா என்றால் அவர்கள் எப்படியுமே டைம் கேட்டு தான் ஆங்கில மருத்துவர்கள் இந்த ஆப்ரேஷன் நிபுணர்கள் அதை செய்வார்கள். எனவே ஆரம்பத்தில் நாம் அதால் அந்த கால இடைவெளி நேரங்களிலே சில குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கும்போது சிலருக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அப்படி கிடைப்பதை நாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்றால் அதை நாம் நாமாகவே ஒரு பிள்ளைக்கு மருந்து கொடுக்குறோம், குழந்தைக்கு கொடுக்குறோம். இப்படி ஒரு மாற்றங்கள் தெரியாத வைத்து கொடுக்கும்போது நான் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். இந்த கால் வந்து அசைவு வளைவு நலிவுகள் கிடைக்கும். இதை வைத்து நான் கண்டுபிடிக்கலாம். எனவே இப்படிப்பட்ட பாதிப்புகள், அதாவது கிளப் ஃபுட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார், வளைந்த கால், இப்படிப்பட்ட நிலைமையில் உள்ளவர்கள், அறிமுகமானவர்கள், தெரிந்தவர்கள் அல்ல இன்ட்ராயூட்ரின் லைஃப்பில் இப்படி ஒரு நிலைமை ஆகிவிட்டது என்று யாராவது கண்டுபிடித்திருந்தால் அதை நீங்கள் இந்த இப்படி இந்த பதிவை அவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு சிகிச்சை பெற விரும்பினால் அவர்களுக்கு கொடுக்கலாம். அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர்களுக்கு மாற்றங்கள் தெரியும். இதை நண்பர்கள், உறவினர்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த முடியும் மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள விரும்பினால் என் பெயர் டாக்டர் டேவிட். நான் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராம் பகுதியில் இருக்கிறேன். நீங்கள் வருவதாக இருந்தால் ஒரு நாளுக்கு முன்பு என்னை தொடர்பு கொண்டு, ஃபோனில் தொடர்பு கொண்டு பின்பு வரலாம். அடுத்து உங்களுக்கு இப்படிப்பட்ட மருந்துகள், சிகிச்சைகள் இல்லைன்னா குணமாகாத நோய்களுக்கான மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்பட்டால் நீங்கள் முதல் தடவை நேரடியாக மருந்து வாங்கிவிட்டு ரெண்டாவது உங்களுக்கு கொரியரில் அனுப்பி தர வேண்டுமென்றால் அனுப்பி தருகிறேன். உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அதற்காக இதை தேவைப்படுபவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.